நீ போகும்போதும் நீ வரும்போதும் கர்த்தர் உன்னை பாதுகாக்கிறவராயிருக்கிறார். நீ போகும்போதும் பாதுகாப்பார், வரும்போதும் பாதுகாப்பார். நீ எந்த ஒரு செயலுக்காக நீ ஜெபம் பண்ணணும். ஆபிரகாம் தன் மகன் ஈசாக்கை பெண் பார்க்கும் போதும் கூட வயதானவர் போக முடியாது. வேலைக்காரன் சொல்லி அனுப்புறார், ஜெபம் பண்ணி அனுப்புறார். அல்லேலூயா. ஆமா, என் பெண்ணுக்கு எங்க பாரு, இந்த கானானிய ஸ்திரீ ஒரு இடத்துல பெண் பார்க்காத, என் மகனுக்கு எங்க பாரு, என் தேசத்துல நீ இனத்திடத்துல நீ போகணும், கர்த்தர் உன்னை வழி நடத்துவார். இவர் ஜெபம் பண்ணி இந்த வேலைக்காரர் போறாரு. தேவன் அற்புதமா அவர் வழி நடத்துறாரு பாருங்க. அந்த ஊர்ல போய் குளத்தண்டையில இருந்து அந்த துறவண்டையில இருந்து ஜெபம் பண்றாரு. ஆண்டவரே, இந்த துறவுல தண்ணி மொண்டு கொள்ள ஒரு எந்த பெண்ணு வந்தாலும் எனக்கு தாகத்துக்கு தண்ணி தான்னு நான் கேட்பேன். அப்ப அந்த பெண் சொல்லணும், உமக்கும் தண்ணி நான் கொடுப்பேன், நீ கொண்டு வந்து ஒட்டகத்துக்கும் தண்ணி கொடுப்பேன்னு எந்த பெண் சொல்றாலோ அந்த பெண் தான் என் எஜமானுக்கு ஏற்ற ஒரு துணை அப்படின்னு ஜெபம் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள ரெபேக்காள் அங்க வருது. அல்லேலூயா. ரெபேக்காள் வந்து என்ன செய்யுது, அங்க வந்து அந்த துறவுல தண்ணி மொண்டுட்டு கிளம்புது. உடனே இந்த வேலைக்காரன் ஓடி போய், அம்மா உங்க தாகத்துக்கு தண்ணி கொடுமான்னு கேட்கிறார். உடனே தண்ணீர் நல்லா குடிக்கிறாரு. குடிச்ச பிறகு கொஞ்சம் பொறும், ஒட்டகத்துக்கு நான் தண்ணி வார்ப்பேன்னு சொல்லி ஓடி ஓடி ஒட்டகத்தை தண்ணியை இறைச்சி இறைச்சி தொட்டியில ஊத்துது. எல்லா ஒட்டகம் 10 ஒட்டகத்துக்கும். அல்லேலூயா. உடனே புரிந்து கொண்டார், கர்த்தர் என் வழியை வாய்க்க பண்ணினார் என்று சொல்லி. அல்லேலூயா. கர்த்தர் கர்த்தருடைய பிள்ளைகளை அற்புதமாக வழி நடத்துவார், உன் போக்கையும் உன் வரத்தையும். அல்லேலூயா. ஈசாக்கு பெண் பார்க்க போன வேலைக்கார தேவன் எப்படி நடத்தாரு பாருங்க. நீங்க எந்த காரியமா எதுக்காக நீ எங்க போனாலும் தேவன் ஜெபம் பண்ணி போகும்போது தேவன் அற்புதமாய் வழி நடத்துவார். உடனே அவசரப்படலை, இவர் என்ன அவசரப்படலை. ஆனா கர்த்தர் தான் இது செய்யறாரான்னு சொல்லி பொறுமையா இருக்கிற பிசாசும் சில நேரத்துல உங்களை ஏமாத்துவான். பொறுமையாக காத்திருக்கிறார். அல்லேலூயா. உடனே அந்த சோத்திரம் நகைகளை அந்த சகோதரிக்கு அணிவித்த உடனே நேர ரெபேக்காள் வீட்டுல போய் சொல்லுது. அந்த அப்பாட்ட அண்ணன்டெல்லாம் சொல்லுது, இந்த மாதிரி ஒரு நபர் எனக்கு கொடுத்தாருன்னு சொல்லி. உடனே அவங்க ஓடி வந்து, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவரே உள்ளே வாரும், நீர் இங்கே நிற்பானே என்று சொல்லி அவரை உள்ள அழைச்சிட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாங்க. ஒட்டகத்துக்கு தேவையானது எல்லாம் வைத்து அந்த இரவுல அவரை தங்க வைக்கிறாங்க. காரியத்தை அவர் சொல்றாரு, இந்த மாதிரி எஜமான் என்னை அனுப்பினாரு, அவருடைய குமாரன் சீமானா இருக்கிறார் ஈசாக்கு, ஆபிரகாமுடைய மகன், அவருக்கு பெண் பார்க்க அனுப்பினாரு, உங்களுக்கு சித்தமானால் நீங்க பெண் கொடுக்கலாம்னு சொல்லி கேட்கிறாரு. இந்த காரியம் கர்த்தரால வந்தது, நாங்கள் நலம் ஒன்றும் பலம் ஒன்றும் சொல்லக்கூடாதுன்னு அவங்க சொல்றாங்க. அல்லேலூயா. ஒவ்வொரு அசைவிலையும் கர்த்தருடைய செயலை அவர் பார்க்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். அல்லேலூயா.
அங்க துறவனு நடந்த சம்பவத்தை வச்சு உடனே முடிவெடுக்கல. இன்னும் கர்த்தர் எப்படி செய்யறான்னு பார்க்கணும். வீட்டுக்கு போறார். ஒவ்வொரு செயலும் கர்த்தருடைய செயல் அற்புதமாக இருக்கு. கரெக்டா ஆபிரகாமுடைய உறவு முறை வீட்டுக்கே கர்த்தர் கொண்டு போறாரு. ஆனா இன்னொரு வார்த்தை எந்த பெண்ணுக்கும் பிடிக்கணுமே, உடனே பெண்ணுடைய வார்த்தையை கேட்புன்னு கேட்கறாங்க ரெபேக்காட்ட. அவளும் நான் இந்த மனுஷனுடைய போறியான்னு கேட்கும்போது நான் போறேன்னு ரபே சொல்லுங்க பாப்போம். ரெபேக்காலும் சரிங்குது, நான் இந்த மனுஷனோட நான் போறேன். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த ஆபிரகாம் ஜெபம் பண்ணி விசுவாசத்தோடு வேலைக்காரனுக்கு அந்த பொறுப்பை கொடுத்து அனுப்புகிறார். கர்த்தர் அற்புதமாய் வழிநடத்துகிறார். இன்றைக்கும் ஆண்டவர் என்ன செய்யறாரு? உங்களை நம்பி உங்களுக்கு பொறுப்பை கொடுக்கிறார். நீங்கள் சுவிசேஷத்தை அறிவிக்கணும். என்ன அறிவிக்கணும்? கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன செய்யணும்? அவருடைய மணவாளனாகிய இயேசுவுக்கு என்ன கொண்டு வரணும்? மணவாட்டியை கொண்டு வர வேண்டிய வேலை தான் உங்களுடைய வேலை. சொல்லுங்க ஆதாம், அவருடைய மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு மணவாட்டியை எத்தனை பேர் கொண்டு வருவீங்க? கை வைத்து காட்டுங்க. நீங்க தான் மணவாட்டியாகிய துணையை இயேசுவுக்கு பெண்பாக்கு ஈசாக்கு பெண்பாக்கு போனது போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு மணவாட்டியை கொண்டு வருகிற கடமை நம் ஒவ்வொருவருக்கும் உண்டு. பிதாவாகிய தேவன் நம்மை அனுப்புகிறார். என் மகனாகிய ஈசாக்குக்கு ஒரு துணையை கொண்டு வாங்க சொன்னது போல பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துக்கு ஒரு மணவாட்டியை கொண்டு வருவதற்காக நம் ஒவ்வொருவரையும் அனுப்புகிறார். நீங்க ஜெபம் பண்ணி இயேசுவை குறித்து நீங்க பேசுங்க. அவர் ஜெயம் கொண்டவராயிருக்கிறார் சொல்லுங்க. அல்லேலூயா. அவர் ஐஸ்வர்யவான் சொல்லுங்க. ஒரு மணவாளன் உனக்கு பார்த்திருக்கப்பா, அவர் பெரிய ஐஸ்வர்யவான். அல்லேலூயா. ஆமா, அவர் பெரிய பணக்காரர், பெரிய ஐஸ்வர்யவான். போய் சொல்லுங்க. அல்லேலூயா. அவர் உலக பாதாளத்தை ஜெயித்தவர். உன் மணவாளன் எப்படிப்பட்ட மணவாளு? பாதாளத்தை ஜெயித்தவர், மரணத்தை ஜெயித்தவர். சாதாரண மணவாளன் இல்ல. உன்னை நரகத்திலிருந்து காப்பாற்றக்கூடியவர் அவர்தான். நான் சரியான மணவாளனை தான் உனக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறேன். அல்லேலூயா. ஆமா, அந்த மணவாளனை கண்டிப்பா திருமணம் முடித்துக் கொள்ளணும். கண்டிப்பா அந்த இயேசுவை நீ ஏற்றுக்கொள்ளணும். கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளணும். நல்ல மணவாளன், விட்டுறாத. இயேசு மட்டும் விட்டுறாத சொல்லி நாம் தான் போய் அநேகரை அல்லேலூயா இயேசுவுக்கு பெண் பார்க்க, இயேசுவுக்கு மணவாட்டியை தேடி போக வேண்டிய பொறுப்பு விஜயம்மா நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கு. சொல்லுங்க லீதியா, எத்தனை பிரச்சனை இருந்தாலும் இயேசுவுக்கு மணவாட்டியை கொண்டு வர வேலை உனக்கு கொடுத்துருக்கிற ஆண்டவர். அவற்றை உடன்படிக்கை செய்துதான் ஆபிரகாம் ஈசா ஆபிரகாம் வேலைக்காரன் அனுப்புறாரு. வேற எங்கேயும் பெண் பார்த்துறாரு. அல்லேலூயா. ஆமா, என் மகனாகிய ஈசாக்குக்கு உன் மணவாட்டியை கொண்டு வா சொன்னது போல ஆண்டவராகிய பிதாவாகிய தேவன் உன்னை ஒவ்வொருவரையும் சுவிசேஷம் சொல்ல அனுப்புகிறார். கடமை தவறக்கூடாது. நாம் மணவாட்டியை ரெபெக்காளை தேடி நீங்க போய் ஆகணும். அல்லேலூயா. உங்க